காங்கிரஸ். அதனால் தான் அந்த கட்சியில ஒரு பிரதான இடமாக ஒரு அமைப்பாளரை உருவாக்கி இன்று இந்த இளைஞர்களை இந்த கட்சியிலே வருகின்ற எதிர்கால தலைவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களை நெறிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாவட்டமாக எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த மாநாடு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இடம்பெற்று அது ஒரு குடையின் கீழ் ஒரு பிரதேசத்திலே அனைத்து மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களை ஒன்று திரட்டி அதற்கான ஒரு மாநாடு நடைபெற இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். எனவே இங்கிருக்கின்ற இளைஞர்கள் பொதுவாக இங்கு எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் பேசும்போது சொல்லியிருந்தார் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக. அதே போன்று பேசப்பட்ட ஏற்கனவே பல பேச்சாளர்களால் இங்கு குறிப்பிடப்பட்டிருந்தது. உண்மையிலே இன்று பார்த்தால் தெரியும் என்று நினைக்கின்றேன், வடக்கிலே ஆயுதம் ஏந்தி அந்த போராட்டத்திலே பல இளைஞர்கள் உயிர் நீத்த வரலாறு. ஆனால் இன்று அந்த ஆயுத போராட்டம் ஒரு சாத்தியமற்ற விதத்திலே அந்த போராட்டம் முடிந்த பின்பாடு இன்று இருந்த ஒரு அரசியல், அதே அரசியல் பிரயோகத்தினால் இன்று வடக்கே ஆளுகின்ற சக்திகள் உங்களுக்கு தெரியும். இன்று மாற்று சமூகம் அதை உணர்ந்து இன்று அரசியல் ரீதியாக இன்று அவர்களோட மாகாணத்துக்கான அதிகாரங்களையும் இன்று நாட்டிலே அந்த அதிகாரத்தின் ஊடாக எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியை இந்த நாட்டிலே பெற்றிருக்கின்றார்கள் என்றால் அது இந்த அரசியல் முறையினால், இந்த அரசியல் தீர்வினால் மாத்திரமே என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த இடத்திலே நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையாக இங்கிருக்கின்ற இளைஞர்கள் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலே இளைஞர்களிடத்திலே இன்று இருக்கின்ற பாரதூரமான பிரச்சனை, சாதாரண தர பரீட்சை எழுதிவிட்டு அல்லது உயர்தர பரீட்சை எழுதிவிட்டு அதிலே சித்தி அடையாமல் விட்டால் அவர்கள் நினைக்கின்றார்கள் தங்களுடைய வாழ்க்கையே இல்லாமல் போய்விட்டது என்று. ஆனால் அதற்கான மாற்று வழியை தேட முயற்சிப்பது என்பதற்கு இன்று தடையாக இருப்பது சமூக வலைத்தளங்கள். இந்த சமூக வலைத்தளங்களை 2004ஆம் ஆண்டு மார்க் ஜுக்கர்பெர்க் அவர்கள் திறந்து வைத்து உரையாற்றும் பொழுது ஒரு வசனத்தை சொன்னார். இந்த பேஸ்புக் நிறுவனத்தை உரிமையாளர், இந்த பேஸ்புக் என்னுடைய இந்த வலைத்தளமானது மூளை முடுக்கெல்லாம் சென்று இருக்கின்ற இளைஞர்களை தட்டி எழுப்பி அவர்களை ஒரு உந்து சக்தியாக மாற்றுகின்ற ஒரு தளமாக இது இயங்கும் என்று 2004ஆம் ஆண்டு அவர் உரையாற்றும் பொழுது தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இன்று அதனுடைய விபரீதத்தை பார்த்தால் சுமாராக 8 வயது குழந்தை கூட சுமார் 6 மணி நேரம் கணனியிலே பேஸ்புக்கிலே தங்களுடைய காலத்தை வீணடிக்கின்ற ஒரு நிலைமை இன்று இருக்கின்றது. எனவே இதற்கு என்ன தீர்வு? ஆனால் எங்களுடைய நாட்டிலே உள்ள இளைஞர்களை, அபிவிருத்தி அடைந்த நாட்டில் உள்ள இளைஞர்களை பார்த்தால், அபிவிருத்தி அடைந்த நாட்டிலே உள்ள இளைஞர்கள் பெரிய துறையிலே இருப்பார்கள், தொழில் புரிவார்கள் அல்லது பணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். அனைவரும் அரசை தொழிலை நம்பியவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு துறையிலே அவர்கள் இருந்தால் அவர்கள் மாற்று துறையிலே அவர்கள் தங்களுடைய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டு இன்று அந்த நாட்டிலே இளைஞர்கள் தொழில் வாய்ப்பு பெறுகின்ற ஒரு நிலைமையை காணலாம். ஆனால் மாறாக எங்களுடைய நாட்டிலே அரச தொழிலை நம்பி மாத்திரம்தான் அதிகமான இளைஞர்களுடைய வாழ்க்கை இன்று கனவு நலிவடைந்திருக்கின்றது. குறிப்பாக இன்று நாட்டிலே இருக்கின்ற அரச தொழில் என்பது ஒரு சொற்ப தொழில். ஆனால் இளைஞர்களோ ஆயிரக்கணக்கானவர்கள். ஆனால் அவர்களுக்கு எவ்வாறு விடியலை கொடுப்பது என்பதை பார்த்தால் இன்று எங்களுடைய இளைஞர்கள் அதிகமாக அரச தொழிலே தான் அக்கறை கொள்கின்றார்கள் தவிர மாற்று அல்லது தனிப்பட்ட துறையிலே இருக்கின்ற தொழில் வாய்ப்பிலே அவர்கள் அக்கறை கொள்வது என்பது குறைவாக இருக்கின்றது. எனவேதான் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். என்று மாத்திரமல்ல, எங்களுடைய கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஜாகிலியத்தை தெளிவுபடுத்துவதற்கு முதலாவதாக அந்த பிரச்சாரத்தையும் அந்த நட்பணியையும் செய்வதற்கு ஆயுதமாக பயன்படுத்திய வரலாறு இந்த இளைஞர்கள் என்பது. இந்த இளைஞர்கள் தான் மக்காவிலே முதன் முதலாக ஜாகிலியத்துக்கு எதிராக கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரத்தை கொண்டு சென்ற வரலாறு இருக்கின்றது. இன்று இருக்கின்ற இந்த இளைஞர்கள் தான் நாளைய தலைவர்கள் என்பது இன்று எவராலும் மறுக்க முடியாது, மழுங்கடிக்கப்படவும் முடியாது. எனவே இங்கு இருக்கின்ற குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்து இளைஞர்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் ஏனைய மாவட்டங்களில் உள்ள இளைஞர்களுக்கு கிடைக்கின்ற வசதிகளை விட எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு கிடைக்கின்ற வசதி என்பது எல்லா விதத்திலும் பின்தள்ளப்பட்டிருக்கின்றது. இன்று உதாரணமாக கொழும்பு, அதே போன்று கண்டி, அதே போன்று அனுராதபுரம், அதே போன்று குருநாகல், அதே போன்று ஏனைய மாவட்டங்களை எடுத்து பார்த்தால் அங்கு எங்களுடைய இளைஞர்களுக்கு இருக்கின்ற அந்த வசதிகள், இங்கு இருக்கின்ற ஏனைய பாடநெறிகள், அதே போன்று ஏனைய தொழில்துறைகள் என்பது எங்களுடைய மாவட்டத்திலே குறிப்பாக எங்களுடைய இளைஞர்களுக்கு போதாமையாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய தலைமை எதிர்வருகின்ற காலங்களிலே இங்கிருக்கின்ற இளைஞர்களை இனங்கண்டு இந்த இளைஞர்களை கட்சியிலே இணைத்து அவர்களுக்கான வேலை வாய்ப்பு சம்பந்தமாக அதே போன்று அவர்களை நெறிப்படுத்துகின்ற துறையை வளவாளர்களை கொண்டு அவர்களை ஒருநெறிப்படுத்துவதற்கு எங்களுடைய தலைமைத்துவம் தொடர்ந்தும் செயல்பட வேண்டும். அதற்கு இங்கிருக்கின்ற அரசியல் தலைவர்கள் உட்பட இங்கிருக்கின்ற அனைவரும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள். அதனால்தான் இளைஞர்கள் என்பது பெரும் இந்த சமூகத்தினுடைய நாடி. அவர்கள்தான் இன்று இருக்கின்றவர்கள் தான் இன்று அங்கிருக்கின்றவர்கள், இன்ஷா அல்லாஹ் நாளை இங்கிருப்பார்கள். எனவே இங்கிருக்கின்ற எத்தனையோ தலைவர்கள் இதிலே இருப்பார்கள். நானும் ஒரு காலத்திலே அந்த இடத்திலே தான் இருந்தேன் இளைஞனாக. ஆனால் இன்று இங்கு நிற்கின்றேன். எங்களை விட பெரிய இடத்திலே அரசியல் துறையிலே வேறு எந்த துறையிலேயும் இருக்கின்ற இளைஞர்கள் இன்று பார்வையாளராக இருப்பவர்கள் நாளை பார்வையாளருக்கு அவர்கள் ஒரு அறிவுரையை போதிக்கின்ற அல்ல அவர்களை வழிநடத்துகின்ற தலைவர்கள் தான் இந்த கூடாரத்தில் இருக்கின்றார் என்பதை தலைவர்கள், அதே போன்று இங்கிருக்கின்ற மேடையில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த இளைஞர்களை பற்றி சிந்திக்க வேண்டும். எனவே இந்த இளைஞர்களுடைய எதிர்காலம் என்ன? இந்த மாவட்டத்தினுடைய இளைஞர்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். இந்த மாவட்டத்தினுடைய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு ஏனைய மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது இவர்கள் புறக்கணிக்கப்படுகின்ற வரலாறு இருக்கின்றது. இங்கிருக்கின்ற இளைஞர்களை அந்த ஏனைய மாவட்டங்களை ஒப்பிடுகின்ற பொழுது அவர்களுக்கான அனைத்து பங்கீடுகளும் இந்த மாவட்டத்திலே வழங்கப்பட வேண்டும். எனவே அவர்கள் சரியாக நெறிமுறைப்படுத்தப்பட வேண்டும். எனவேதான் எங்களுடைய இருக்கின்ற இளைஞர்கள் என்று திருகோணமலை மாவட்டத்திலிருந்து எல்லா பகுதிகளிலும் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அதைத்தான் குறிப்பாக நாங்கள் மரணித்த பின்பும் எங்களுக்கு மறுமை நாளிலே இருக்கின்ற ஒரு கேள்வி, உன்னுடைய இளமை பருவத்தை என்ன செய்தாய் என்பதற்கான முதலாவது கேள்வியாக இருக்கின்றது. எனவே இங்கிருக்கின்ற இளைஞர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஏன் நாங்கள் ஆதரிக்க வேண்டும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியோடு ஏன் இளைஞர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால், என்று வடக்கிலே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இன்று கொல்லப்பட்டும் ஆயுத போராட்டம் நலிவடைந்த நிலையிலும் இன்று உறுதியான தருணத்திலே இன்று பல இளைஞர்கள் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய சமூகத்திலே இங்கு ஆரம்பத்திலே பேச்சாளர்கள் கூறியது போன்று எங்களுடைய சமூகத்திலே வேலை தரவில்லை, எனக்கு நிவாரணம் தரவில்லை, எனக்கு என்னை கட்சி கவனிக்கவில்லை என்பது பற்றி தான் சிந்திக்கின்றார்களே தவிர அது பிழையான சிந்தனை என்பது பற்றி நான் சொல்லவில்லை. வேலை வாய்ப்பு என்பது சமமாக பகிரப்பட வேண்டும், அவர்களுக்கான நியாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் கட்சியிலிருந்து நாங்கள் எங்களுடைய சமூகத்துக்கான இந்த போராட்டத்திலே எங்களுடைய இளைஞர்களுடைய பங்களிப்பு என்பது பிரதானமாகும், பிரதானமான ஒரு விடயம். எனவே இந்த பிரதானமான விடயத்தை இங்கிருக்கின்ற இளைஞர்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கட்சியை நாங்கள் கொண்டு சென்று எதிர்காலத்திலே நாங்கள் எங்களுடைய உரிமை போராட்டத்திற்காக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். வருகின்ற தேர்தலிலோ அல்லது இருக்கின்ற அதற்கு அடுத்த தேர்தலிலோ நாங்கள் சர்வதேச சமூகத்திற்கு முஸ்லிம்கள் இங்கு வாழ்கின்றார்கள், சர்வதேச சமூகத்திலே முஸ்லிம்களுடைய உரிமையை பேசுவதற்கு முதலாவதாக நாங்கள் எங்களுடைய தலைவருடைய கருத்தை நாங்கள் பலப்படுத்த வேண்டும். இரண்டாவது எங்களுடைய அரசியல் பிரதிநிதிகளை அதிகரிக்க வேண்டும். அவ்வாறாக இருந்தால்தான் எதிர்காலத்திலே கிழக்கு மாகாணத்தையோ அல்லது வட மாகாணத்தையோ ஏனைய மாகாணத்திலே எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்று இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற எங்களுடைய சமூகத்திற்கான உரிமையை பெறுவதற்கு இளைஞர்களுடைய பங்களிப்பினூடாக அரசியல் பிரதிநிதிகள் அதே போன்று கட்சி பலப்படுத்தப்பட்டு அவை எங்களுடைய மாகாணத்திலும் இந்த நாட்டிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்பது ஒரு பலமான கட்சியாக இன்று நாங்கள் அதை உருவாக்க வேண்டிய பொறுப்பு முஸ்லீம் ஆகிய எங்கள் ஒவ்வொருவரிடத்திலேயும் இருக்கின்றது.